Madurai தபால்தந்தி நகரில் இயங்கி வரும் ஞாயிற்றுக்கிழமை வாரச்சந்தையின் தடை உத்தரவை திரும்பப் பெறக் கோரி சாலையோர வியாபாரிகள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். மதுரை தல்லாகுளம் மாநகராட்சி அறிஞர் அண்ணா மாளிகை அலுவலகத்தை மதுரை மாவட்ட AITUC உழைக்கும் மகளிர் சங்கம் மற்றும் சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக மதுரை மாநகர் தபால்தந்தி நகரில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை முதல் இரவு 8 மணி வரை வாரச்சந்தை மூலம் காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை சந்தை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் காய்கறி சந்தையை வரும் 29ஆம் தேதி முதல் வாரச்சந்தை நடைபெறுவதை தடை செய்து மாநகராட்சி மண்டல உதவி ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் தபால்தந்தி நகர் வாரச்சந்தை மதுரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறுமின்றி சிறப்பாக நடைபெற்று வருகிறது எனவும், குடியிருப்போர் நல சங்கம் என்ற பெயரில் தவறான தகவல்களை கொடுத்து வாரச்சந்தையை நிரந்தரமாக மூட நினைக்கிறார்கள் எனவும், இந்த சந்தையின் மூலம் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயன்பட்டு வருகிறார்கள். காய்கறி வியாபாரத்தை நம்பி இருக்கக்கூடிய சாலையோர சிறு வியாபாரிகள் இதனால் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள். எனவே தபால்தந்தி நகர் வாரச்சந்தை தொடர்ந்து இயங்குவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள தடை உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையோர வியாபாரிகள், பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் மதுரை மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மதுரை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டத்தில் நந்தாசிங், வார சந்தை சங்க செயலாளர் ரமேஷ், ஜெயராமன், காளீஸ்வரன், குமார், பால்பாண்டி, பாக்கியம், முத்துப்பாண்டி, சகுந்தலா, ராணி, சங்கரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கருத்துக்களுக்கு செவிசாய்க்காதே, செவிசாய்க்காதே. விசமிகளின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காதே, செவிசாய்க்காதே. சந்தை நடைபெறும், நடைபெறும். காவல்துறையை புகுத்தாதே, காவல்துறையை புகுத்தாதே. மாநகராட்சி நிர்வாகமே மீறாதே, மீறாதே. ஆர்ப்பாட்டம், போராட்டம். சாலையோர வியாபாரிகள் ஆர்ப்பாட்டம், போராட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தடை உத்தரவை திரும்ப பெறு.
மதுரை மாநகரில், மதுரை மாநகரம் விரிவடைந்த மிகப்பெரிய மாநகரம், ஒரு 30 லட்சம் மக்களை கொண்டிருக்கக்கூடிய மாநகரம். இந்த மாநகரத்தில் பல்வேறு பிரிவுகளில் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி, தெற்கு பகுதி என்ற பகுதியின் அடிப்படையில் தினம்தோறும் வாரச்சந்தை நடத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாரச்சந்தையை தடை செய்கின்ற ஒரு உத்தரவை மதுரை மாநகராட்சி ஆணையாளரின் ஒப்புதலோடு மண்டல உதவி ஆணையாளர் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தபால் தந்தி நகரில் வாரச்சந்தை நடைபெறும். அந்த வாரச்சந்தையை தடை பண்ணுவதற்கு மதுரை மாநகராட்சிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் என்பது 2014ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மதுரை மட்டுமல்ல இந்தியாவின் நூற்றுக்கணக்கான நகரங்களில் சாலையோர சிறு வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை அந்த சட்டம் பாதுகாத்திருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே ஒரு வெண்டிங் கமிட்டி என்பது கடந்த தேர்தல் நடத்தி மாநகராட்சியில் தேர்வு செய்யப்பட்டது. அந்த வெண்டிங் கமிட்டியுடைய காலம் முடிந்தும் கூட இன்று வரை அந்த வெண்டிங் கமிட்டியினுடைய தேர்தலை மாநகராட்சி நடத்தவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலை காரணம் சொல்லி நடத்தாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது. சாலையோர வியாபாரிகள் எங்கே வியாபாரம் நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், எந்த நேரம் நடத்த வேண்டும், எந்த பொருளை வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அந்த பாதுகாப்பு சட்டம், சாலையோர சிறு வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. கொரோனா காலத்தில் கூட மத்திய அரசினுடைய உதவியை மாநகராட்சி மூலம் மதுரை மாநகரத்திலே 11,000 சாலையோர சிறு வியாபாரிகளுக்கு மதுரை மாநகராட்சி 10,000 ரூபாய் குறுகிய கால கடன் வழங்கியிருக்கிறது, லோன் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் அடையாள அட்டை தரவில்லை. அடையாள அட்டை தர வேண்டும். மாநகராட்சியில வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு உடனடியாக வெண்டிங் கமிட்டி தேர்தலை நடத்த வேண்டும். இது போன்ற உத்தரவுகளை தன்னிச்சையாக, எதேச்சதிகாரமாக, சர்வாதிகாரமாக மண்டல உதவி ஆணையாளர் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு செல்லாது, சட்டத்திற்கு விரோதமானது. அதை திரும்ப பெற வேண்டும். சாலையோர வியாபாரிகளாக இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மாநகராட்சி பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் AITC சாலையோர வியாபாரிகள் சங்கம், உழைக்கும் மகளிர் சங்கத்தின் சார்பில் மாநகராட்சி ஆணையாளரை சார்த்து இந்த மனுவை கொடுக்க இருக்கின்றோம். கண்டிப்பாக 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம். நந்தா சிங், மாவட்ட செயலாளர், AITC.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.